இந்த செய்தியில் பார்வோன் மன்னனோடு யெகோவா இடைபடுவதின் மூன்றாவது காரியத்தை நாம் பார்க்கப் போகிறோம். யெகோவா மோசேயிடம், மீண்டும் நீ பார்வோனிடம் போய், நீ என்னுடைய மக்களை, இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து அனுப்பாவிட்டால் உன்னுடைய நாட்டை தவளைகளால் நிரப்பப் போகிறேன் என்று சொல் என்று சொன்னார். அதன்படியே மோசே பார்வோனிடம் போய், நீ இஸ்ரவேல் மக்களை அனுப்ப வேண்டும் என்று சொன்னான். அப்படி அனுப்பாவிட்டால் நான் எகிப்து தேசத்தில் தவளைகளை வரப்பண்ணுவேன் என்று சொன்னான். ஆனால் பார்வோன் இஸ்ரவேல் மக்களை அனுப்பவில்லை. எனவே மோசே தன் கையில் இருந்த கோலை எகிப்திலிருந்த நீர் நிலைகளின் மேல் நீட்டினான். உடனே எல்லா இடமும் தவளைகள் வந்தது. நீர்நிலைகளில் மட்டுமல்ல, எகிப்தியருடைய எல்லா வீடுகளிலும், அரசருடைய வீடு, அதிகாரிகள் வீடு, மக்களுடைய வீடு, எல்லா வீடுகளையும் தவளை நிரப்பியது. இஸ்ரவேல் மக்கள், எகிப்திய மக்கள் பார்வோனிடம் கூக்குரலிட்டார்கள். அப்பொழுது பார்வோன் மோசேயை கூப்பிட்டு, இந்த தவளைகள் இங்கிருந்து போகும்படியாக செய் என்று சொன்னான். சரி என்று மோசேயும் யெகோவாவிடம் வேண்டுதல் செய்தான், தவளைகளை இழுத்து போடும்படி. அந்த வேண்டுதலை கேட்டு யெகோவா எகிப்தை நிரப்பியிருந்த தவளைகளை அகற்றினார். ஆனாலும் பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டதே தவிர பார்வோன் இஸ்ரேல் மக்களை அனுப்பவில்லை. இப்படியாக இஸ்ரவேலின் கடவுள் எகிப்தியரோடு கூட மூன்றாவது தடவையாக இடைப்பட்டார். ஆமென். Praise the Lord. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய விருப்பத்தின்படி செய்பவர்களை அவர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.